செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகில் ஐயனார் நகர் பகுதியில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் வணிகர் சங்க அலுவலக தொடக்க விழா மற்றும் வணிகர் சங்க விளம்பர வாகன பரப்புரை தொடக்க விழா வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் விக்ரம் ராஜா தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த பரப்புரை வாகனமானது வணிகர்கள் குறைகளை கேட்டறியவும் வணிகர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கவும் பயன்படும் எனவும் தமிழ்நாட்டில் முதல் முறையாக மதுராந்தகத்தில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது போன்று கூடிய விரைவில் தமிழ்நாடு முழுமைக்கும் மாவட்டம் தோறும் பரப்புரை வாகன சேவை தொடங்கி வைக்கப்படும் என மேலும் வணிகர் சங்கங்கள் சார்பாக தெரிவிக்கப்பட்டது.
இளைஞர்கள் எல்லாம் ஊர்வலத்தோடு அழைத்து வந்தார்கள். ஒரு இளைஞரணி அமைப்பு மிக வேகமாக அழுத்தமாக தொடங்கி வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த இளைஞர் நிர்வாகிகளை அறிவிக்க இருக்கிறோம். இந்த மதுராந்தகத்தை பொறுத்தவரையிலே மதுராந்தக சங்கத்தினுடைய குழு ஒன்றை நாம் இன்று அறிவிக்க இருக்கிறோம். அதன் பிறகு மாவட்டத்தை சார்ந்த பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு மாநாட்டு பணிகளை பிரித்து கொடுத்து வேலை வாங்க இருக்கிறோம். ஆகவே இங்கு இருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளும், மாநில பொருளாளர் சொன்னார்கள், தலைமைச் செயலாளர் சொன்னார், இந்த ஆண்டு 25 ஆண்டுக்கு பிறகுதான் குளிர்ந்த மாநாடு என்று சொன்னார்கள்.
மற்றும் மே 5 வணிகர் தின மாநில மாநாடு நடைபெற உள்ள இடத்தை வணிகர் சங்க நிர்வாகிகள் பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ஜி.ஜே. பிரபாகரன், செயலாளர் அன்சர் ஸ்டோர் நிறுவனர் அன்சர் பாய், பொருளாளர் பவித்ரா சீனிவாசன், துணைத் தலைவர் ஜவுளி ராஜா, துணைச் செயலாளர் டி பாலகிருஷ்ணன், ரத்னா ஸ்டோர்ஸ் நிறுவனர் சுதாகர், ரிச்சர்ட் பியூர் கேஸ் நிறுவனர் மற்றும் பெருந்திரளான வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.